எங்கள் வனரோஜா. ஏண்டு சகி ஒரு ஒரு மலையிடத்திலே சென்று அடிவாரத்திலே அவர் பிம்பத்தை வைத்து பூஜை செய்கின்றோம்.
சொல்லுங்கம்மா. பூஜை செய்து வந்து விட்டோம். ஆமாம்மா.
அவரை பார்க்க யாரெல்லாம் வராங்க பாரு, இங்க பாருடி, அங்க தள்ளாத கிழவரெல்லாம் தள்ளாத கிழவரெல்லாம் அங்கே தடி ஊனி ஐயனே ஏறும்.
யார் யாருமா? யாரும்மா? தடி ஊனி ஐயனே ஏறுமாறு.
தள்ளாத வயதிலும் ஐயனை பார்க்க வேண்டும், ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று அது பாருடி பாவம்.
ஆமாம் அம்மா, பார்க்க வேண்டும். ஆ ஆமாம் அம்மா.
ஏண்டு இந்த இடத்தை போய் செய்துட்டோம், அடுத்த போலாமா?
அம்மா ஆ போகலாம் அம்மா.
அங்க பண்டி நல்ல முனிவரெல்லாம் வண்டி
ஏய்
ஓட்டி வாடா தப்ப. அசோ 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 ஆறு சப்ப நீ ஓட்டி வாடா தப்ப. ஏ பந்தலாரோ கோடலாரோ கையாரோ கையாரோ ஐயோ ஐயோ. ஏ அண்ணா வாடா தம்பி வாடா ஆண்டோட்டு ஆட்டு மாட்டை ஓட்டி வாடா. ஏ ஆறு ரெண்டா சப்ப நீ ஓட்டி வாடா தப்ப. ஏ ஆறு ரெண்டா ஆறு ரெண்டா ஆறு ரெண்டா ஆறு ரெண்டா ஆறு ரெண்டா சப்ப ஓட்டி வாடா தப்ப. ஏ பந்தலாரோ கோடலாரோ பந்தலாரோ ஐயோ ஐயோ ஐயோ. ஏ பையன் பாரோ மர குஞ்சிக்காரோ கையாலாரோ.
உண்மையா படிக்காம இந்த மாதிரி
ஓ கண்ண பிள்ளை, ஓ சேட்டு பிள்ளை, ஓ முத்து பிள்ளை, ஓ கோபால பிள்ளை,
ஓ ஓ அன்பு பிள்ளை, ஓ சுப்பிரமணி பிள்ளை, ஓ சேட்டு பிள்ளை.
அந்த மனாட்டை மடக்கு சனாட்டு மேல முடியா.
யோ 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 மொனாட்டு மணி செனாட்டு மணி விட்டாக்கா செனாடு என்னத்துக்கு ஆகுது?
ஓயா சரியான ஆம்பளையா கிரியா நீ, மனுஷனா நீ, பெருமா இந்த மாதிரி பேசுறியா நீ?
என்னய்யா என்ன?
டேய் டேய், ஜனாட்டு மடிக்கு மொனாட்டு மேல விடுறதா, மொனாட்டு மடிக்கு ஜனாட்டு மேல விடுறதா?
ஆமாயா. ஓ
மொனாட்டை மடக்கு அந்த சனாட்டுக்கா மடக்கு ஏத்து.
மொனாட்டு மணிக்கு செனாடு செனாடு என்னத்துக்கு ஆகுது? யோ ஓ
யோ
நடி முடிக்கு தெரியாதா எது மேல ஏத்தினா என்ன ஆகுன்னு? ரெண்டு குட்டி போடுன்றது அந்த மாதிரி பண்றது.
அதான நாய்கிற,
நீ சும்மா என்ன வெறுப்பேத்திருக்காதா?
இல்லைன்னா ஒரு வருஷத்துல ரெண்டு குட்டி போட்டுக்க அந்த வேலை பண்ணுவாராப்பா.
ஓ அப்படியா?
அதான் நாய்கிற.
ஏ ஓ மொனாடுனா
அப்படிலாம் இல்ல, மொனாடுன்னு மாண்டு குட்டிங்கோ, சனை இல்லாத ஆடுங்க, பின்னாட வகுத்துல கூட்டி வச்சுக்கினே தவஞ்சி தவஞ்சி வர்றது செனாடு.
சனலாதாரு வாண்டுக்குட்டி. ஏ தோல் தஞ்சு செனாடு மடிக்காந்து.
அத்தை மடிக்காந்து ஓக்க தட்டி உள்ள விட்டு மேய்ச்சா
ஓ ஓ யோ தெரியாது என்ன? யோ
டேய் யாராரு
ஓக்க தட்டுறது தெரியுமா?
தெரியாதியா?
டேய், அந்த பிள்ளை அந்த அன்பு பிள்ளை என்னத்துல பிறந்தானோ ஒரே
ஓயா
ஓயா
பல்லாகிடுவா.
உங்க அக்கா நல்லா இருக்கிறாளா?
எங்காக்கு நாயா குறை?
உங்க அக்காளுக்கு நான் தான் குட்டி குத்தான்.
எங்க அக்காளுக்கு நீ கூட்டி கொடுத்த என் மாமன் நாயா?
உங்க மாமன்
ஓ ஓ
அந்த குழந்தை நாய் யாரு போல கண்டுபிடிச்சினாரு.
என்னண்ணா?
ஒரு வாரம் இருந்தா பால் மருந்து உண்மை
ஓயா உங்க அக்கா வாயாத வந்துட்டான், அவனை நான் தான் வாய வச்சேன்.
ஓயா ஏ நீ தான் வாழ வச்சிங்க.
வாயாத வந்த உங்க அக்கால நான் தான் வாய வச்சேன்.
யோ தெளிவா சொல்லு. வாயால வந்த மக்களை நான் தான் வாய வச்சு கையை காட்டினா நான் என்ன நினைக்கிறது?
வாய வச்சு என்ன ஆச்சு தெரியுமாடா?
ஓ
உக்காந்து குழந்தை எப்படி பிறந்துட்டா? எப்படிடா பிறந்துட்டா?
எப்படி போய் என்ன கேட்டாக்கா எங்க அக்கா தான் போய் கேட்கணும்.
ஓயா குழந்தை இல்ல குழந்தை இல்லைன்னு அவன் ஆண்டாங்கிறானே உங்க அக்கா வீட்டுக்காரன்.
ஓயா ஏ ஆமா படு மோசக்காரன் எங்க அக்கா வீட்டுக்காரன்.
நாலு சாத்து சாத்து ஆட்டாவில தான் விட்டு போட்டான்.
ஏ வீட்டு போடும்.
நான் குட்டி குத்தோட இட்டு போட்டான்.
யோ எங்க நீ ஏன் குட்டி குத்த
டேய், அந்த ஆட்டுக்குட்டி குழந்தை மாதிரி இருந்தது ஆத்துடா.
ஓயா நான் ஒரு ஆட்டுக்குட்டி குத்தேன்.
ஆட்டுக்குட்டி? ஏ
உங்க அக்கா வளர்த்துருந்தா ஏன்னா கூட மேய்ச்சிருந்தா பெரியா, அது பட்டு ரெட்டு குட்டி போட்டுச்சு.
உன்னா கூட ரெட்டு குட்டி போட்டுச்சு.
மூணு ஓட்டி போனோடனே அவன் வீட்டுக்காரன் சேர்த்துக்கிறான் அவங்க மாமன்காரன்.
ஏ அது வேணா சரிதான்.
இப்ப வாயாத உங்க அக்கால நான் தான் வாய வச்சேன்.
நீ தான் ஆட்டுக்குட்டி குத்து வாய் வச்சுக்கிற.
டேய் அன்பு, உக்காலுக்கு இவன் குட்டி கொடுத்தான், இவனுக்கு யாருன்னா குட்டி கொடுக்குற மாதிரி நீ ஏற்பாடு பண்றான்.
அதைத்தான் நானும் ஊரு ஊரா பாக்குறேன். ஒரு இடத்து கூட குட்டி கிடைக்கல பாவம்.
ஓயா
தவிச்சுன்னு கிடக்குறான் இருக்க நாளைக்கு.
இதுவும் போலி மார்க்கா மாதிரி சுத்தி கிடக்குது. ஒண்ணு
ஆனா இந்த தை மாசத்துல அவனுக்கு ஒரு குட்டி பார்த்து முடிச்சிடுறேன்.
ஓயா இந்த வயசான காலத்துல பல்லு பசு பசு பசுந்து வாயா என்ன வச்சுங்கிறியா?
அவன் வச்சுக்கிறான் ஒண்ணு.
நோ இருக்குது ஒண்ணு.
நீ கொட்டை வச்சிருந்தாரு அவ கூட.
யோ இருக்குது அது ரெண்டு, அது குடுத்து நான் என்ன பண்றது?
ஓயா அல்ல நம்ம கிட்ட கீது.
ஓ எல்லாம் கீது இல்ல, எல்லாம் இருக்குது.
நேத்து தான் சயார்ல போய் வாங்காம.
செய்யார் இல்ல, செய்யார் இல்ல, செய்யார் செய்யார்.
சயார்ல ஆ சயார்ல போய் வாங்காம
உன்னை மாத்த முடியாது போல இருக்குது.
வெடிகால போச்சு பேரு.
என்ன வேணுமா? என்ன என்ன வேணுமா அவருக்கு?
கொட்டை வேணுமா?
என்ன கொட்டை?
இத கேக்குறேன்.
கொட்டை பாக்கு கேட்டியா?
பாக்கு கொட்டையா கேட்டா?
ஏய், அவங்க ஆளுக்கு தான் வச்சிருப்பாங்க.
நான் கொட்டை ஏத்து போய் என்ன பண்ண போறேன்?
ஒரு வேளை என் கொட்டை தான் கேக்குறேன்.
நான் நான் சொல்றது கேளு. நான் சொல்றது கேளு.
மனுஷனா இருந்தாலே
ஓ
அவங்க ஆளுக்கு தான் வச்சிருப்பாங்க.
வச்சிருவாங்க.
நமக்கு தெரிஞ்ச நம்ம திருமாலாண்டன் தான்.
திருமால் என்ன?
நம்ம ஏஜென்ட் அவரு கேளு. இல்ல அவங்க அண்ணன் வச்சுக்கிறாரு கேளு.
ஓ உன்னா
எங்க வச்சாலுமா இருக்குதா?
அது திருமணம்னா என்னன்னே தெரியல அவங்களுக்கு.
பரத்துல பேர் நிக்கிறாரு தெரியல.
அதகிறாரு பேரு எங்க அண்ணன். ஓயா வெத்தல இருந்தா ஒரு துணு கூட பல்லு பசு பசுந்து நம்மளுக்கு ஒரு வாய் வச்சுக்கினே
அவகிட்ட இல்ல. பல்லு பாச பாச. வானார வான வானாரியா.
இந்த
ஏன் என்னடா கேக்குறாரு?
வெத்தல வெத்தல.
நம்ம கன்னியாரி ஆண்டாரு நம்ம பிள்ளை அண்ணன் டீ வாங்கி கொடுத்தாரு.
இதா வரையா
யாரு அவரு?
இவரா?
ஏய் டீ வாங்கி கொடுத்தாரு அண்ணன்.
சரி நான் டீயா குடிக்கலப்பா, அப்பதான் நான் பார்த்தேன்.
அது உள்ள ரெண்டு குச்சி குட்டி இல்லைன்னு சொல்றியாடா பையாது.
ஓயா அது எல்லாம் எட்டி மயிலா போச்சு.
ஓயே
உன் போயிடுச்சு தேத்தான்னு எனக்கு தெரியாது.
சரி நத்தல தானே கேக்குறான்.
நம்மளுக்கு தான்
ஒட்டி சாரி என்ன கேக்குறாளா?
இத பாரு
கடை மடக்கனா தேஞ்சு புத்து தேஞ்சு புத்துன்னு.
அம்மா, என் அத்தை சாரு, ஆயா சாரு, அம்மா சாரு, வெத்தல இருந்தா குடும்பம் ரெண்டா.
போயா கடை
அங்கெல்லாம்
இதே வானார் வானார் வானார்.
மடக்கத்துக்கு மட்டும் ஓட்டாண்டு வந்து உக்காந்துக்குவீங்க. தேஞ்சு புத்துன்றீங்க பேரு. ஒரு பொருள் முழுது தேஞ்சு புடையா. ஒரு பொருள் கொடுக்கணும்னா தேஞ்சு புடுவீங்க உங்களுக்கு. கடை மடக்கத்துக்கு ஓட்டாண்டு வந்து அண்ணன் தம்பி மொத்த பேர் வந்து உக்காந்துக்குவாங்க. ஏயா எடை முட்டினா எல்பமா போச்சா உனக்கு?
ஓ ஆமாய்யா.
யோ ஒரு பொருள் கேட்டா தேஞ்சு புத்துன்றீங்க.
ஓ
என்ன உங்க அம்மா அப்படி தேஞ்சு புத்து நான் கொத்தாதான் என்ன
டேய் எங்க அம்மா
என்னடா கொம்மாண்டியா போறாங்க கட்சியில?
இதான் ஜாகனு எங்க அம்மா நாட போறான் அந்த ஆளு.
வெத்தல
ஓ யாராலு யாராலு அவங்க அம்மா தேடி போய் தான் இப்போ நான் எட்டாந்து விட்டான்.
உங்க அம்மா நாட்டு போல நான் அத்தை சொல்ல உங்க அம்மா சுருக்கு பைக்குதே அத்தை விச்சு விச்சு மூணு நாள்னா நாறு தேஞ்சு புத்தான்னு
இப்பதானா பாய் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. வாஜர ஏன் பாபியா, ஏன் பாபி
என்ன
வெத்தல ரா குடியா.
இந்த ஆளு கேட்கறது நியாயமா?
யார் வரலாம் தப்பா பேசுவாங்க.
வா வாஜர சீக்கிரம்.
நான் நாமெல்லாம் மாமாச்சா மேரியா.
யோ மச்சான் கம்முனு வாய் வா வாஜர.
உங்க உங்க அம்மால கேட்டு பாரு.
உங்க அம்மாவோட சுருக்கு பைக்கிட்ட சொன்னா பரவாயில்ல, உங்க அம்மாவோட சுருக்கு பைக்கிட்ட இதெல்லாம்
ம் ம்
விச்சு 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 மூணு
நியாயமா?
ஆ சரியா சரியா.
தேஞ்சு புத்தான்னா
இந்த காலத்துல நகை கடைக்கு போடுறாங்க, ஜுவல்லரி எடுக்கிறாங்க, நகை எடுக்கிறாங்க.
ஆ ஆமா,
அவன் ஒரு சிப்பு வச்சு பை கொடுத்துட்றான். அது வச்சுக்கின்னு இப்போ துட்டு இங்கே வைக்கிட்டு அங்கே வைக்கிட்டுன்னு வச்சுக்கிறாங்க.
எங்க கிட்ட?
எங்க எங்கே வச்சுக்கிறாங்க. அதெல்லாம்
அச்சு ஆ சரி
அந்த காலத்துல சுருக்கு பைக்குனா பத்து ரூபாய் அந்த மு- முந்தாள் போட்டு முட்டு சொருக்குவாங்க இடுப்புல.
ஏ ஏ எங்க சொல்லுவாங்க? இங்க.
திருடு போவாது, படு போவாது.
ஏ
இப்பதான் எல்லாம் போகுது எங்கெங்கயோ வச்சு.
ஆமா.
அதுதான் கேக்குறாரு அந்த சுருக்கு பை பத்தி என்ன
ஒரு நாள் அந்த சுரு பையன் பேர மூந்து விட்டு ஒரே நாத்து அடிக்குது நீங்க அண்ணா.
தெரிஞ்சுக்க.
இது எப்படி எ- எங்க அம்மா திருப்பி அவ்வளவு நாத்தம் அடிக்குதா?
என்ன நீயே எப்படி என்ன உங்க உங்க அம்மா எப்படி இருக்கும்?
போயா ரா குச்சி ரா குச்சி இருந்தா ரா கூட போகல குச்சியா.
ஒரு கணக்கு மாட்டுறாரு அவரு.
எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குதுன்ற.
ஓ.
எல்லாம் நம்ம கிட்ட இருக்குது.
ஏய்.